தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله العظيم. كان النبي صلى الله عليه وسلم إذا حزبه أمر صلى أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கருணையால் திருச்சி சங்கிலியாண்டபுரம் மதனி மஸ்ஜித் நிர்வாகத்தின் சார்பாக கடந்த சில வருடங்களாக ஆண்டுதோறும் இந்த மீலாது பெருவிழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அல்லாஹ் இந்நிகழ்ச்சியை கபூல் செய்து என்றும் நிரந்தரமாக நிலையாக செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வின் பேரருளால் நீங்கள் எல்லாம் யாருக்காக யாருடைய பயானுக்காக உட்கார்ந்திருக்கிறீர்களோ அந்த அசரத் வந்ததற்கு பின்னால எனக்கு முன்னால பேசிக்கிருந்த அஜர்த்தை திடீர்னு இதோட என் பேச்சை நிப்பாட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன பின்னால நம்ம இங்கே பேசுறது முறை இல்லை. இருந்தாலும் வந்து நாக சப நாகரீகத்தை நான் கருதி ஒரே ஒரு ஆயத்த ஹதீஸை மட்டும் சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எல்லா வகையிலும் அழகான முன்மாதிரி. அது அல்லாஹ்வே அல் குர்ஆனிலே நமக்கு சான்றளித்திருக்கிறான். அந்த வாழ்க்கையினுடைய அத்தனை நிலைகளையும் நபிகள் நாயகம் வணக்கமாக மாற்றி காமித்தார்கள். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பெரிய பாடம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வா வலக்கத் நஅலமு அன்னக யலீகு சத்ருக பிமா யகூலூன். இந்த மக்கள் உங்களை பற்றி என்னென்னமோ பேசுகிறார்கள், அதனால் உங்கள் உள்ளங்கள் நெருக்கடியாகிறது, மனசிலே கவலை வருகிறது, நீங்கள் கவலைப்படுகிறது, உங்கள் உள்ளங்கள் நெருக்கடியாகுவதை நாம் அறிவோம். அதனால இவங்க பேசுற பேச்சை எதையும் நீங்க காதுல வாங்கிக்கிறாதீங்க. ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன். நீங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் சஜிதாவிலே ஈடுபடுங்கள். நீங்கள் மௌத்தாகும் வரை உங்கள் ரப்பை நீங்கள் வணங்கிக் கொண்டே இருங்கள். அப்ப அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்ட வழிகாட்டுதல் என்னன்னா, எல்லா நிலையிலும் உங்களுடைய வாழ்க்கையில வணக்கத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிட்டாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில எந்த நிலைமை வந்தாலும் உடனே மஸ்ஜிதுக்கு வருவாங்க, பள்ளிவாசல்ல வந்து தொழுகுவாங்க. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மழை பெய்யுது இல்ல, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெய்ஞ்சிச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சா கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல வந்து தொழுகுவாங்க. அந்த நிலைமை சீராகிற வரைக்கும். ஒரு காற்று கொஞ்சம் வேகமா வீசினாலும் சரி, ஒரு விடி இடிச்சாலும் சரி, கடுமையான இருள் வந்துட்டாலும் சரி, இயற்கைக்கு மாற்றமாக எந்த நிலைமை வந்தாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையில் எடுத்த ஆயுதம் என்னன்னு சொன்னா வழக்கம்தான். தொழுவாங்க, துஆ செய்வாங்க, இஸ்திக்ஃபார் செய்வாங்க, தான தர்மங்கள் செய்வாங்க. இவைகளை கொண்டு தான் அந்த நிலைமைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாத்துனாங்க. இதன் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய பெருமானாருடைய வாழ்க்கை தத்துவம் என்னன்னு சொன்னா, உங்க வாழ்க்கையில எந்த நிலை வந்தாலும் சரி, ஒன்று தொழுகையை கையில் எடுங்க, அதே போல அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, துஆ செய்யுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில எத்தனை போர்கள் நடந்ததோ எல்லா போரும் அது வலிமை பெற்றதற்கு, வெற்றி பெற்றதற்கு நபிகள் நாயகத்தினுடைய துஆ காரணமாக இருந்தது. நம்ம எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டதெல்லாம் பத்ர் போர்க்களத்திலே யா ஹய்யு யா கையூமு பி ரஹ்மத்திக அஸ்தகீஸ், நித்திய ஜீவனே, நிலைத்திருப்பவனே, உனது பேர் அருளால் உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன். இந்த துஆ தான் அவர்களுடைய வெற்றிக்கு ஒரு பெரிய பின்னணியாக இருந்ததை நாம் எல்லாம் உணர்வோம். எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம காட்டி தந்த அழகான வழி என்னன்னு சொன்னா, எல்லா நிலையிலும் இபாதத்தில் ஈடுபட வேண்டும், வணக்க வழிபாடில் ஈடுபட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தாங்க, அஹப்புல் ஆமாலி இலல்லாஹி அதுவமுஹா வயின் கல்ல. நீங்க கொஞ்சமா அமல் செஞ்சாலும் சரி, அதை நிலையா செய்யுங்க, நிரந்தரமா செய்யுங்க. இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு வர்றது, ரமலானுக்கு ரமலானுக்கு வர்றது, பெருநாளைக்கு பெருநாளைக்கு வர்றதாக என்னுடைய உம்மத்துகள் இருக்காதீங்க. எந்த அமல் செஞ்சாலும் அதை நிரந்தரமா செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே நேரத்தின் அருமை கருதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில எல்லா நிலையிலும் வணக்க வழிபாட்டில் அதிக முக்கியத்துவம் தந்தார்கள். குடும்பவியலை துவங்குவதாக இருந்தாலும் அது துவாவை கொண்டுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவங்குவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய நினைவில்லாமல் அவர்கள் அதை ஆரம்பிப்பதும் இல்லை, அதை முடிப்பதும் இல்லை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையாக இருந்தது. அதுவே நமக்கு அழகான முன்மாதிரியாக பெருமானார் நமக்கு காட்டி தந்தார்கள். இந்த வாழ்வியல் வழிமுறைகளை வாழ்நாளில் எல்லா நிலையிலும் பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் முஹப்பத்தையும் பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து இந்த நல்ல வாய்ப்பை தந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.